Hi hello friends, எல்லோருக்கும் வணக்கம். நம்ம creative life style சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு இருந்தனால வீடியோ போட முடியல. இனிமேல் கண்டினியூ நான் வீடியோ போடுறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, Manja sambandhi, அதாவது கேந்தி பூன்னு சொல்லுவாங்க. இதனுடைய அறுவடை இப்போ நம்ம பண்ண போகிறோம். இது வந்து மூணாவது அறுவடை. இது பாருங்கள், எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு அறுவடையில் நான் எடுக்க முடியல. ஆனால் ஃபஸ்ட்டு அறுவடையில் வந்து இதை விட இன்னும் அழகா பயங்கரமாக இருந்துச்சு பூவுங்கெல்லாம். பார்க்குறதுக்கு எவ்வளோ சண்டு சண்டாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் பட் இப்போ ரேட்டும் வந்து இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டுருக்கு மார்க்கெட்டில். ஆனால் இப்போ பூ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். பூந்தோட்டத்தை அப்படியே இந்த மலையே சூப்பராக அழகுபடுத்தி வச்சுருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டு பக்கமும் தென்னை மரம், சென்டரில் வந்து இந்த கேந்தி பூ தோட்டம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுவும் நம்ம ரோட்டு ஓரத்தில் பார்க்குறதுக்கு எல்லாரும் நம்ம பூந்தோட்டத்தை பார்த்து கண்ணு வச்சிடுறாங்க. ஏன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த அற்புதமான இந்த கேந்தி பூ தோட்டம் வந்து எல்லா இடத்துலையும் வந்து சாம் சாமிங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்க. மற்ற ஏ டு Z எல்லா இடத்துலையுமே இந்த பூ வந்து யூஸ் பண்ணுறாங்க. அவ்வளோ அழகான பூ இது. அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இன்னும் நான் சொல்கிறேன் பின்னாடி. இது எப்படி அறுவடை பண்ணது, எந்த எந்த நாற்று விடும்போது நம்ம எப்படி விட்டோம், அது போக இது நடுவு எப்படி பண்ணோம், இது உரம் என்ன போட்டோம் அப்படின்றது மொத்தம் வந்து நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். நான் இப்போதைக்கு இந்த பூவை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அவங்க கிட்ட போனீங்கன்னா அந்த பூந்தோட்டத்தை விட்டு நீங்கள் வெளியே வர மாட்டீங்க. அங்கேயே ஃபோட்டோ எடுக்கிறது, இது பண்ணுறது, அதை பண்ணுறது அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த பூந்தோட்டத்துக்கிட்ட போனாவே அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு வாசனை, அந்த பூ பூவோட வாசனை வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், ஆனால் கிட்ட போயிட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அது உள்ளே போயிட்டு ஃபோட்டோ எடுக்கிறது இந்த மாதிரிலாம் நிறைய வந்து சூப்பராக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது வந்து இந்த பக்கம் ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கமும் வந்து தென்னை மரம் இருக்குது, பின்னாடி வந்து மலைங்க இருக்குது, சென்டரில் இந்த கேந்தி பூ தோட்டம். அதுக்குள்ளே போய் பூ ஃபோட்டோலாம் நம்ம எடுத்தோன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது எடுக்க ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. நம்ம கிளியரிட்டியும் சூப்பராக வருது. இப்போதைக்கு இந்த பூ மட்டும் இது எப்படின்றது பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து இந்த விதை எப்படி நம்ம எடுத்தோம், எங்கே வாங்கினோம், இது எப்படி நடவு போட்டோம், என்னென்ன உரம் வச்சோம், இதெல்லாம் வந்து நான் கிளியரட்டாக வந்து நான் சொல்கிறேன் நான் இன்னொரு வீடியோவில். பாருங்கள், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இந்த மாதிரி பூக்கள் பற்றி நிறைய, நம்ம விவசாயத்தை பற்றி நிறைய நான் போடுறேன் நான். நமக்கு வந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப் இப்போ வரைக்கும் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நாம் இன்னும் கொஞ்சம் முன்னேற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends.